அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கிறேன்னா, சமூக வலைதளம் முழுவதும் ட்ரெண்டாகி இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு. யார் இந்த மகாவிஷ்ணு, அவர் பேசிய பேச்சுக்கள் என்ன, ஏன் இது சர்ச்சையானது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க இருக்கிறோம். ஸோ சென்னை அசோக் நகரில் இருக்கக்கூடிய பெண்கள் மேல்நிலை பள்ளியில் ஒரு ஃபங்க்ஷன் விழா நடந்திருக்கு. அந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக பேச்சாளராக அழைக்கப்பட்ட மகாவிஷ்ணு அப்படிங்கிற நபர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மாணவிகளிடம் வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. அந்த ஸ்பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபிறப்பு, மறுஜென்மம், பாவம், புண்ணியம் இதை பற்றியெல்லாம் வந்து அந்த மாணவிகளிடம் வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. அப்படி ஸ்பீச் கொடுக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், பார்வையற்ற ஒரு தமிழாசிரியர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க எப்படி இந்த பள்ளியில வந்து நீங்க வந்து ஆன்மீகத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அது பேசும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிற பேச்சாளருக்கும் அந்த ஆசிரியர் சங்கர் அப்படிங்கிறவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு தகராறு ஏற்படுது. ஸோ அதில் வந்து அவர் என்ன கேட்குறாரு, ஏன் ஆன்மீகத்தை வந்து பள்ளியில வந்து போதிக்கக்கூடாதா, ஏன் பேசக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, இல்லை அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஏன் பண்ணக்கூடாது, சட்டத்தில் அந்த மாதிரி எதுவும் இருக்கா, இருந்தால் எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேச்சாளர் வந்து வாதம் வைக்கிறாரு. ஸோ இப்படியான வாதம் வரும்பொழுது அங்கு சமாதானப்படுத்துறாங்க. சமாதானப்படுத்தி அதையும் மீறி அவர் என்ன சொல்றாரு, அந்த பார்வையற்றவர் சங்கர் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை அவரை வந்து தொடர்ந்து மறுபடியும் மறுபடியும் இது வந்து நீங்க எப்படி வந்து பள்ளியில வந்து நீங்க ஆன்மீகத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவருடைய கருத்தை முன்வைக்கிறாரு. ஸோ இங்கே வந்து ஒரு சின்ன பிரச்சனைகள் உருவாகிட்டே இருக்கு. அப்போ வந்து அவர் என்ன சொல்றாரு, மாணவிகளை பார்த்து மகாவிஷ்ணு இந்த இந்த மாதிரி பள்ளியில வந்து ஆன்மீகத்தை பத்தி பேசக்கூடாதா, ஏன் ஆன்மீகத்தை பத்தி சொல்லக்கூடாதா, நீங்க சொல்லுங்க எஸ் ஆர் நோ அப்படின்றாங்க. உடனே மாணவிகள் நான் எஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான கருத்துக்கள் ஆன்மீகத்தை வந்து பள்ளியில போதிக்கலாமா அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய சர்ச்சை வந்து அங்கே உருவாச்சு. ஸோ இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அதாவது பாவ புண்ணியங்கள், அதாவது நம்ம வந்து கடந்த முன்பிறப்புல வந்து நம்ம என்ன பாவங்கள் பண்ணமோ அந்த பாவத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் இப்பிறப்பில் வந்து ஊனமாக பிறக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகாவிஷ்ணு பேசி அந்த ஒரு வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து அவரை ஹேட் பண்ணிடுச்சு, என் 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 மனதை வந்து மிகவும் பாதிக்க செய்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப அந்த பார்வையற்றவர் அந்த மாற்றுத்திறனாளி வந்து ரொம்ப வருந்துறாரு. ஸோ இதன் பேர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, மறப்போம் மன்னிப்போம், இந்த பிரச்சனை இதோட விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு. ஆனா இருந்தாலும் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சேர்ந்த சிலர் வந்து அவருக்கு அழுத்தம் கொடுத்து அந்த மகாவிஷ்ணு என்கிற நபர் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பிரிவுகளின் கீழ் அவர் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் வந்து தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் எப்படி கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னாக்கா, அவர் வந்து வெளிநாடு போயிருந்தாரு. ஸோ இங்கே எல்லாரும் பேசிக்கிட்டு என்னதுன்னா, இவர் வந்து பேசிட்டு உடனே வெளிநாடு தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்னு. ஸோ வந்து அவரு தரப்புல என்ன சொல்றாரு மகாவிஷ்ணு அப்படின்னா, இல்லை நான் வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் தப்பிச்சு போல, அங்கே ஒரு ப்ரோக்ராம் இருந்தது, ஸோ அதை முடிச்சுட்டு நான் வந்து சென்னை வந்திருக்கேன், நான் இந்த இத்தனை மணிக்கு சென்னை வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ அவர் சென்னை ஏர்போர்ட்டுக்கு வரும்பொழுது அவர் என்ன பண்றாங்க, காவல்துறை கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் சென்று அவரை கைது செய்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ ஒரு தனிநபரை, ஒரு பேச்சாளரை எதற்காக இருநூறு பேர் வந்து சேர்ந்து கைது செய்யப்படும், அவர் என்ன தீவிரவாதியா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் ஒரு பக்கம் எழுந்தாலும் கூட, இதுல நம்ம வந்து இதுல நம்ம என்ன ஆர்குமெண்ட், இதுல என்ன ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பள்ளியில் ஏன் ஆன்மீகத்தை சொல்லக்கூடாது அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம இங்க வந்து முன்வைக்கப்படுகிறது. ஏன் பள்ளியில வந்து ஆன்மீகத்தை சொல்லக்கூடாதா? ஒரு மாணவிகள், ஒரு மாணவர்கள் ஒழுக்கமான முறையில் வளர வேண்டும், அவர்கள் வந்து சமுதாயத்தில் வந்து ஒரு தலை சிறந்த மாணவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆன்மீகத்தை போதிப்பதில் எந்த தவறும் கிடையாது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியில் இருக்கக்கூடிய பாட புத்தகங்களில் கடவுள் மறுப்பற்ற கருணாநிதியினுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள் இருக்கிறது. கடவுளே இல்லை என்று சொன்னவர், கடவுளை முட்டாள் என்று சொன்ன ஈவேராவினுடைய வாழ்க்கை வரலாறு, ஈவேராவினுடைய மூட கருத்துக்கள் எல்லாம் வந்து நாத்திக கருத்துக்கள் எல்லாம் புத்தகங்கள்ல வந்து இருக்கும் பொழுது ஏன் ஆன்மீக கருத்துக்கள் இருக்கக்கூடாது? ஏன் ஆன்மீகத்தை மக்களுக்கு வந்து ஏன் ஆன்மீகத்தை வந்து மாணவர்களுக்கு வந்து போதிக்க கூடாது அப்படிங்கிற கேள்வியும் இங்கே எழுப்பப்படுகிறது. ஸோ இப்போ வந்து இப்போ சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசு உதவி பெறும் பல பள்ளிகள் இருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ பள்ளிகள் பல இருக்கின்றன. அந்த கிறிஸ்தவ பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய கிறிஸ்துமஸ், நியூ இயர் இது போன்ற விழாக்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா விழா எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்து போராடக்கூடியவர்கள், அதாவது மகாவிஷ்ணு இந்த பிரச்சனையில வந்து பேசக்கூடியவர்கள்லாம் இந்த உதவி பெறும் அந்த கிறிஸ்துவ பள்ளிகளை பார்த்து ஏன் கேள்வி கேட்பதில்லை? எத்தனையோ பள்ளிகள் சொல்லலாம், எத்தனையோ கல்லூரிகள் சொல்லலாம். பல கல்லூரிகள் பல பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளிகள் தான் நிறைய இருக்கு தமிழ்நாட்டில். அந்த அரசு உதவி பெறும் கூடிய பள்ளியில வந்து கிறிஸ்துமஸ் விழா எடுக்கிறாங்க. ஏன் எடுக்கணும்? ஒரு இப்போ பள்ளியில வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை போதிக்கக்கூடாது, ஆன்மீகத்தை பத்தி பேசக்கூடாது அப்படிங்கிறீங்க. ஆன்மீகம் இல்லாமல் மாணவர்கள் எப்படி வளர வளர முடியும்? ஒரு தனி மனிதன் ஆன்மீகம் இல்லாமல் வளர்ந்து விட முடியுமா? நாத்திக கருத்துக்களை நீங்கள் பள்ளி பாட புத்தகங்களில் சேர்க்கும் பொழுது ஆன்மீகத்தை பேசுவதில் மாணவர்களுக்கு சென்றடைவதில் என்ன தவறு இருக்கிறது? ஸோ அதாவது மகாவிஷ்ணு பேசின அந்த வார்த்தை வந்து தவறாக இருக்கலாம், அந்த வார்த்தை வந்து நம்ம ஏற்புடையதுன்னு சொல்ல வரல. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த மகாவிஷ்ணு என்கின்ற நபர் வந்து அவருடைய வீடியோ நான் பல வீடியோக்களை பார்த்துருந்தேன். ஸோ அவருடைய கால்லெல்லாம் விழுந்து சில பேர்லாம் கும்பிடுறாங்க. அவர் வந்து ஆப்பிள்லாம் கொடுக்குறாரு. ஸோ தன்னைத்தானே வந்து அவர் வந்து ஒரு ஞானியாக ஒரு சுவாமியாக கருதுறாரான்னு தெரியல. என்னை பொறுத்தவரையில் எந்த ஒரு தனிநபரும் வந்து கடவுள் கிடையாது, ஒரு சொற்பொழிவாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லப்படுறாரு. ஸோ அவருக்கும் நமக்கும் உண்டான அந்த விஷயங்கள்ல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அவர் பேசிய அந்த ஆன்மீக கருத்துக்கள் என்பது நியாயமானது தான். அந்த கருத்துக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எந்த மதத்தையும் குறிப்பிட்டு பேசல, இந்து மதத்தையோ கிறிஸ்தவத்தையோ இஸ்லாத்தையோ அதில் இருக்கக்கூடிய கடவுள்களை எடுத்து அவர் பேசல, அதில் இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை கருத்துக்களை தான் வந்து மாணவர்களுக்கு சொல்றாரு. இது போன்ற கருத்துக்களை மாணவர்களுக்கு சொல்ல விடாம தடுக்கின்ற ஒரு கூட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெருகிருக்கிறது. அந்த கூட்டத்தினுடைய பேர் தான் திராவிட மாடல் என்று சொல்லப்படுகிறது. அந்த திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த கல்வித்துறையினுடைய அமைச்சர் அன்பில் பொய்யா மகேஷ் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, என் ஏரியாவுக்கு வந்துட்ட, என் ஏரியாவை தொட்டுட்ட, என்னுடைய ஆசிரியர்களை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்ட அப்படின்னு இன்னைக்கு கொதிக்கக்கூடிய இந்த மகேஷ் அவர்கள் ஏன் திருச்சியில் நடந்த அண்மையில் திருச்சியில் நடந்த ஒரு மாணவி பள்ளி மாணவியை வந்து உங்களுடைய ஓட்டுநர் அப்படின்னு சொல்லிட்டு சிலம்பரசன் அப்படிங்கிற ஒரு நபர், திருச்சியை சேர்ந்தவர், உங்களுடைய அதாவது மகேஷ் அன்பில் பொய்யா மகேஷ் அவருடைய ஓட்டுநர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த மாணவியை வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து லவ் பண்ணி அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெண்ணை தனிமையில வர வச்சு ஸோ ஐந்து பேர் வந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்களே. ஸோ இந்த விஷயங்களை பத்திலாம் நீங்க ஏன் கொதிக்கிறது இல்லை? அதுவும் உங்களுடைய நீங்க சொன்ன உங்க ஏன் ஏரியா ஏன் ஏரியான்ற இல்லை, உங்க ஏரியாவிலே நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம், ஒரு மாணவி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அது குறித்தெல்லாம் வாய் திறக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் மட்டும் இல்லாமல் பள்ளிகள் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா எந்த அளவுல வந்து சீரழிஞ்சு போயிருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் போதைக்கு அடிமையா இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு தெரியல அது எங்க ஏரியான்னு? ஏன் மாணவர்களை பாதுகாக்க உங்களுக்கு தெரியல? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஆன்மீகத்தை பேசணும்னு இப்படி பொங்கி எழக்கூடிய நீங்கள் ஏன் மாணவர்களை காப்பாற்ற தவறிவிட்டீர்கள்? அரசு பள்ளியை ஏன் காப்பாற்ற தவறிவிட்டீர்கள்? இன்னைக்கு வந்து மழை பெஞ்சா ஒழுகுது, பசங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா கிளாஸ்ல வச்சு பாடம் எடுக்க முடியாம மரத்தடியில வச்சு பாடம் எடுக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு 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 இழிநிலைக்கு நீங்க கொண்டு போயிட்டு இந்த பள்ளிகள்லாம் இன்னைக்கு வந்து ஏன் ஏரியா என்னுடைய ஆசிரியர்கள் அந்த ஆசிரியர்களுக்கான பணியிடம் வந்து நிரப்பப்பட்டிருக்கிறா. இன்னைக்கு ஆசிரியர்கள்லாம் வீதியில இறங்கி போராடுறாங்களே, அந்த ஆசிரியர்களுக்கு நீங்க ஏன் அன்னைக்கு முட்டு கொடுக்கல, அன்னைக்கு நீங்க ஏன் சப்போர்ட்டா பேசல, இன்னைக்கு வந்து நீங்க எப்படி பேசுறீங்க? ஸோ இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுவும் வந்து அந்த பார்வையற்ற நபர் வந்து தொடர்ந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய கருத்து வந்து தொடர்ந்து ஆன்மீகத்தை எப்படி பேசலாம், ஆன்மீகத்தை எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து வலியுறுத்துறாரு. இவரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆன்மீகத்தை சொல்வதில் என்ன தவறு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து தொடர்ந்து ஆர்குமெண்ட் வைக்கிறாரு. ஸோ இதுல வந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த சங்கர் அப்படிங்கிறவர் என்ன மாதிரியான ஒரு சிந்தனையாளராக இருந்திருப்பார். ஸோ அவர் அரசு பள்ளி ஆசிரியராக இருக்கலாம், பார்வையற்றவராக இருக்கலாம், மாற்றுத்திறனாளியாக இருக்கலாம், அதில் வந்து நமக்கு சந்தேகம் கிடையாது. ஸோ அந்த ஒரு கருணை அடிப்படையில் நம்ம வந்து அவரை வந்து நம்ம வந்து நம்ம வந்து விமர்சிக்க விரும்பலை. ஸோ ஆனால் இருந்தாலும் கூட அவருடைய சிந்தனை எந்த அளவுக்கு இருந்திருக்கும், ஒருவேளை அவர் நாத்திக சிந்தனை கொண்டவரா அல்லது கம்யூனிசவாதியா, இப்படிங்கிற சிந்தனை தான் வந்து நமக்கு வந்து பேச தோணுது. ஸோ இவரை பள்ளியில வந்து ஆன்மீகத்தை பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம் எதிர்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட வந்து பள்ளியில வந்து இதெல்லாம் வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாரு, ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறாரு, ஆன்மீகத்தை பத்தி பேசுறாரு. ஸோ அப்படி ஆன்மீகத்தை பத்தி பேசக்கூடிய அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷனல் ஆகாம, அதாவது அவருக்கு வந்து முதல்ல கோபம் வரக்கூடாது. ஸோ அந்த பார்வையற்றவரோடு வந்து மாற்றுத்திறனாளி தமிழாசிரியர் சங்கரோடு வந்து அவர் தர்க்கம் பண்றாரு அப்படின்னா அவருக்கு அந்த கோபத்துல தான் அவர் தர்க்கம் பண்றாரு. ஸோ எது எப்படியாக இருந்தாலும் கல்வியில் இன்று வந்து ஆன்மீகத்தை போதிக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் இருக்கிறது. ஏனென்றால் மதத்தை சார்ந்த வழிபாட்டு முறைகளை எல்லாம் வந்து பள்ளியில வந்து போதிக்கும் பொழுது ஏன் இந்து தர்மம், அது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதம் சார்ந்தது கிடையாது. இதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். ஆன்மீகம் என்பது ஒரு வாழ்வியல் முறை. ஒரு மனிதன் வந்து எப்படி இருக்கணும், ஆன்மீகத்திற்கும் மதத்திற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. ஸோ ஆன்மீக கருத்துக்களை வந்து பேசுறது தவறு கிடையாது. அது வேணுமா வேணாமா அப்படிங்கிறத மாணவர்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். மனிதனுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்களை எடுத்து சொல்லக்கூடியதான் ஆன்மீகம். ஆன்மீகத்திற்கும் மதத்திற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனால் இன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட தற்கூரிகள் ஆன்மீகத்தையும் மதத்தையும் ஒன்று சேர்ந்து பேசி இது ஒரு மதம் சார்ந்த பிரச்சனையை போல் கொண்டு போகிறார்கள். கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யா மகேஷ் அவருக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னாக்கா, அவர் வந்து முதல்ல வந்து பள்ளியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களைந்து பாருங்கள். மாணவர்கள் எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள், அந்த மாணவர்களுக்கான கழிவறைகள் சுத்தமாக இருக்கிறதா, கல்வி தரமான முறையில் இருக்கிறதா, பள்ளிக்கூட கட்டிடங்கள் தரமான முறையில் இருக்கிறதா, தரையில் அமர்ந்து புல்வெளியில் அமர்ந்து மரத்தடியில் அமர்ந்தெல்லாம் மாணவர்கள் படிக்கின்றார்களே, இது போன்ற அவல நிலைகள்லாம் வந்து முதல்ல நீங்க சரி செய்யுங்க. இன்னைக்கு எங்க ஏரியா எங்க ஆசிரியர் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க ஆசிரியர்கள் வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்வுரிமைக்காக நீங்கள் குரல் கொடுங்கள். இன்னைக்கு வந்து இதை ஒரு மதம் சார்ந்த பிரச்சனையாக நீங்கள் கொண்டு போறீங்க. அதுவும் வந்து அவர் பேசிய ஆன்மீக கருத்தை வந்து பிற்போக்கு கருத்து அப்படிங்கிறீங்க. பிற்போக்கு கருத்து, மூட நம்பிக்கை, நாத்திகம் பேசக்கூடிய நீங்கள் உங்கள் கையில் கட்டியிருக்கக்கூடிய அந்த பச்சை கலர் கயிறு எதை குறிப்பிடுகிறது? பிற்போக்கா நாத்திகமா? ஸோ நீங்க வந்து உங்களுக்கான ஆன்மீகத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு இதை கற்பிக்க கூடாது என்பது முற்றிலும் தவறானது. இந்த அரசியல் சுயலாபத்திற்காக இன்று வந்து தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஸோ இதுல வந்து நம்ம வந்து என்ன பேரண்ட்ஸ், அதாவது என்ன புரிஞ்சுக்கணும் நீங்க அப்படின்னா, மாணவர்கள் ஆன்மீகத்தை கற்பிக்கும் போது அவர்களுடைய அறிவாற்றல், அவர்களுடைய வாழ்வியல் முறை அப்படிங்கிறது கண்டிப்பா அதில் வந்து ஒரு மாற்றம் இருக்கும். பாவ புண்ணியங்களை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த பாவ புண்ணியங்கள், அதாவது ஒரு தவறு செய்யக்கூடாது, அந்த ஒருவேளை நம்ம தவறு செஞ்சா அதுல என்ன என்ன மாதிரியான சில பிரச்சனைகள் நம்மளுடைய எதிர்காலத்துல வரும் அப்படிங்கிற ஒரு பயம், அதாவது அவங்களுக்கு வந்து தவறு செய்யாமல் இருப்பதற்காக ஒரு பயத்தை கிரியேட் பண்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாவ புண்ணியம் இதெல்லாம் வந்து பேசுறது. ஸோ இதையெல்லாம் வந்து பள்ளியில பேசாம வேற எங்க பேச முடியும் அப்படின்னு தான் நம்மளா கேள்வி எழுப்ப முடியுது. திராவிட மாடல் எப்போதெல்லாம் ஆன்மீகத்தை சிதைக்க முயல்கிறதோ அப்போதெல்லாம் ஆன்மீகம் வளர்ந்து கொண்டுதான் இருக்கும். இந்த மண்ணில், ஆன்மீக மண்ணில் எப்பொழுதும் ஆன்மீகம் ஒருபோதும் வீழாது. திராவிடம் வீழ்ந்தாலும் வீழுமே தவிர ஆன்மீகம் வீழவே வீழாது. அன்பு தமிழ்ச் சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.